துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா, என் காடே இல்லையா என்று சொல்லக்கூடிய வகையில் தினம் தினம் பல்வேறு வகையான சிரமங்களையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியான புதன் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் முழு சுபகிரகமான குரு பகவான் வலம் வரும்போது அவருடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே பாக்கியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். இதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு சின்ன சின்ன சிரமங்களும் விலகி நிறைவான முன்னேற்றத்தை துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது நம்மளுடைய மன எண்ணம் என்பது நூறு முறை இறைவனிடம் மன்றாடியதற்கான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முறை நேர்மறையான சிந்தனை என்பது அப்படிப்பட்ட சிந்தனையை இந்த தருணத்தில் என்னுடைய ராசியே இப்படிதான், என்னுடைய நட்சத்திரமே இப்படிதான், என்னுடைய பாதமே இப்படிதான், என்னுடைய விதியே இப்படிதான் என்று புலம்பினால் நிச்சயமாக நம்மளுடைய எண்ணம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதற்கு ஏற்ற பலன்தான் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கப் போகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனையுடன் எனக்கு இது கிடைக்கும், நான் இதை செய்தே முடிப்பேன், இதனால் வெற்றி பெறுவேன், என்னுடைய வாழ்க்கை நிலை இப்படி மாறும் என்ற நேர்மறையான சிந்தனையுடன் அணுகினால் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் குரு, சனி, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது குருவுடன் புதனும் இணைவது அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் வித்யாகாரகரான புதன். அவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். அவர் சாதகமாக இருக்கும் போது எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த கடினமான செயல் என்றாலும் அதை சுமாட்டாக சிந்தித்து செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதிலும் குருவுடன் இணைந்து ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேலையை துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பலர் நம்மளுடைய பலன்கள் அப்படியே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று நன்றி தெரிவிக்கும் போது அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் சிலர் நீங்கள் சொல்லக்கூடிய நற்பலன்கள் நடைபெறுகிறதோ இல்லையோ, எங்களுடைய வாழ்வில் தீமைகள் தான் அதிகமாக வந்து சூழ்கிறது என்று சொல்கிறீர்கள். உண்மையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்கிறவர்கள் நிச்சயமாக கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது எப்படி சிரமம் வருகிறதோ அதே போன்று சாதகமான அமைப்பிற்கு மாறும்போது நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டீர்கள் என்றாலே நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக அனைவரும் கமெண்ட் பாக்ஸில் ஹார்ட் சிம்பிளை பதிவிடுங்க. அது எங்களுக்கு மேலும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது துலாம் ராசிக்காரர்களும் அதை கனகச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலும் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குருவுடன் இணைந்து பலப்படுத்துவதால் புத்திரகாரகரான குருவின் அமைப்பால் புத்திர பாக்கியம் நிறைவாக கிடைக்கும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே இந்த தருணத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு தலை தாமதம் இல்லாமல், சிக்கல் சிரமம் இல்லாமல் எளிதில் வெற்றிகரமாக அமையும். மிகப்பெரிய அளவிலான இல்லத்தில் சந்திக்கக்கூடிய தடை தாமதம், சிக்கல் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களில் சிறப்பான மாற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். உறவுகளுக்கிடையே இருந்த மிகப்பெரிய அளவிலான மனஸ்தாபமும் சிக்கலும் சிரமமும் தடை தாமதமும் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் தசாபுத்திகள் மேலும் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் நன்கு பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய பணிகளை கூட தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமம், காரிய தடை என அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஒன்பதாம் இடத்தில் வலம் வரக்கூடிய புதன் குருவின் அமைப்பால் குரு புத யோகத்தால் நிறைவாக நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. இந்த வேளையில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் சலுகைகள் தங்களுடைய வாழ்வில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று சாதகமாகவே கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை விவேகத்தால் வீழ்த்தக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல மடங்கு நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சரியான முதலீடு மேற்கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் தைரியமாக முடிவெடுத்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய உங்களுக்கு கலைத்துறையில் பிரம்மாண்ட வெற்றி நிறைவாக தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் புதன். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்ற சூழலில் நிச்சயமாக புதன் ஒன்பதாம் இடத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் அவற்றில் நல்ல மாற்றம் கிடைப்பதோடு ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் புதிய யூகங்களை மேற்கொண்டு சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சிரமம், அலைச்சல், மறைமுக தொல்லை என பல்வேறு வகையான சிக்கல் இருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வித்தைக்கு அதிபதியும் கல்விக்கு அதிபதியுமாக பார்க்கப்படுகிறார் புதன். எனவே இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் துலாம் ராசிக்காரர்கள் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு.
மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த அனைத்து வகையான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் நன்மை நிறைந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக தேடி வருவதோடு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவுமே சந்தேகம் இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார்.